மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய ரிட் மனுக்கு என்ன நடந்த, இதுக்கு பிற்பாடு தேசபந்து தென்னக்கோனுக்கு இருக்கிற சாய்ஸ் என்னதான், இதுக்கு பிறகு சட்டம் இவரில் எப்படி நடைமுறைப்படுத்தப்பட போகுது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. முன்னாள் போலீஸ் மா அதிபராக கடமை புரிந்த தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட 8 போலீசாரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்துக்கு பாரம் சாட்டும்படி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பிப்ரவரி 28ஆம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. முதற்கட்டமாக அவர் என்ன பண்ணினாருன்னா, அனைவரும் பண்ற ஒரு விஷயம் தானே, தலைமறைவாகியாச்சு. இதுக்கு பிற்பாடு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு குழுக்களை போட்டு தேசபந்து தென்னக்கோனை தேட ஆரம்பிச்சாங்க. 12 நாளாக தேடுகின்ற அந்த சந்தர்ப்பத்துல 10ஆம் தேதி இவருடைய வக்கீலினூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்யறாங்க. இது நடக்குது வந்து 10ஆம் தேதி. ரிட் மனுன்னா என்ன? இவருக்கு ஆல்ரெடி பிறப்பிக்கப்பட்ட இந்த பிடிவராந்த தற்காலிகமாக நிறுத்தி வைங்க அல்லது ரத்து செய்யுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை தான் அதுல கோரப்பட்டதாக சொல்லப்படுது. 12ஆம் தேதி பரிசீலனைக்கு வாரதுக்கு முதல் 11ஆம் தேதி மீண்டும் ஒரு ஓப்பன் வராண்ட ஒரு பிடியாணைய வந்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கண்ட இடத்துல தேசபந்து உள்ளிட்ட 8 பேரையும் கைது செய்யுங்க அப்படின்னு ஒரு கட்டளையையும் உத்தரவையும் பிறப்பிச்சாச்சு. நாளுக்கு நாள் பதட்டமும் பீதியும் தென்னக்கோன் சார்ந்தவங்களை பிடிக்க ஆரம்பிக்குது. 12ஆம் தேதி விசாரணைக்கு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல ஏதோ ஒரு வகையில் இன்னும் ஒரு சில தினங்களை கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட இவங்க இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல 12ஆம் தேதி இந்த ஒரு விஷயம் பரிசீலனைக்கு வருது. தேசபந்து தென்னகோனுக்கு சார்பாக ஆதரவாக மன்றுக்கு வந்து வாதிட்டவர் வந்து ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் த சில்வா. ரமேஷ் த சில்வா அவருடைய வாதங்களை முன்வைக்கிறாரு. போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுகின்ற ஒருவருக்கு பிடிவராந்த உத்தரவு என்பது சட்டத்துக்கு முரணானதாகத்தான் நாங்க பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னென்ன செக்ஷனுக்கு கீழே ஒரு பிடிவராந்து பிறப்பிக்கிறதாக இருந்தா கண்டிப்பாக குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சிப்டாசி அனுப்பி வைக்கப்பட்டுதான் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு இந்த ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படணும். ஆனா இங்க அந்த பொறிமுறை கடைபிடிக்கப்படல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெலிகம போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ஒரு வழக்கை பதிவு செஞ்சாங்க. அந்த வழக்கு ஓடிட்டு போற இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த பொறிமுறைக்கு அப்பாற்பட்டு இந்த போலீசாருடைய குற்றப்பத்திரிகைக்கு ஏற்பதான் இந்த ஒரு பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இது சட்டத்துக்கு முரணான ஒரு விஷயம். எனது கட்சிக்காரர் இப்போதும் ரெடியா இருக்கிறார் மன்றுக்கு அவரை முன்னிலைப்படுத்துவதற்கு, முன் வருவதற்கு. ஆனா அவருக்கு இருக்கிற சங்கடமும் பயமும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கைது செய்யப்பட்டு பந்தனக்காரையில ரிமாண்ட் பண்ணப்படுவார் என்ற அச்சம் இருக்குது. நீங்க இதுக்கான ஒரு தடை உத்தரவை தருவீங்களாக இருந்தா நிச்சயமாக அவரு மன்றுக்கு முன் வருவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவரு முன் வச்சாரு. இதெல்லாம் கேட்டிருந்த இந்த தலைமை நீதிபதி என்ன கேட்டாருன்னா, ஆல்ரெடி அவர் மன்றுக்கு வர சொல்லி இருக்கிறாங்க தானே, அப்படி வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டதற்கு இதுக்கு பதிலளித்த அவருடைய சட்டத்தரணி, அவர் வாரதுல எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதென்றாலும் நீங்க இதுக்கான தடை உத்தரவை பிறப்பீங்களாக இருந்தால், இடைக்கால தடையை நீங்க பிறப்பீங்களாக இருந்தால் நிச்சயமாக அவர் மன்றுக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகத்தான் சொல்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன நேரம் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து வந்த சொலிசிட்டர் ஜெனரல் அவர் தரப்பு நியாயங்களை முன்வைக்க ஆரம்பிச்சாரு. சுவாமினி, ரொம்ப வெக்கமாக இருக்கே சொல்வதற்கு, போலீஸ் மா அதிபரா இருக்கிறது என்ன, இவர் சாதாரணமா கான்ஸ்டபிளா இருப்பதுக்கு கூட எந்த தகுதியும் இவருக்கு இல்ல. காரணம் என்னன்னா, நீதிமன்றத்திற்கு தலை காட்டாமல் தலைமறைவாக இருக்கிறவங்க, சட்டத்தை பேண முடியாதவங்க எல்லாம் இப்படியான ஒரு பொசிஷன்ல இருக்கிறது ரொம்ப அவமானமாக இருக்குது. இவர் ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளா இருப்பதற்கு கூட தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவரு சொல்லியிருந்தாரு. எனவே இவங்களுக்கு இருக்கின்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படுகொலைக்கான ஒரு சூழ்ச்சியை திட்டமிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், கொழும்பிலிருந்து ஒரு டீமை சட்ட ரீதியாக அனுப்பல, சட்டவிரோதமாக அனுப்பியிருக்கிறாங்க, அதன் காரணமாகத்தான் அப்பாவி ஒரு உயிர் போனது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் பேரில் தான் மாத்திர நீதவான் நீதிமன்றத்தினால இவர்களை கைது செய்வதற்கான அந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்ட அந்த பல்வேறு விஷயங்களை அவர் சார்பில் முன் வச்சாரு. இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அந்த நீதிபதி குழாம் 17ஆம் தேதி இவர்களுக்கான தீர்ப்பினை சொல்வதாக ஒத்தி வச்சாங்க. இதுக்கிடையில சட்டமா அதிபர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, சிஐடியினருக்கு வந்து இவர்களை கைது செய்ய வேணாம், இப்போதைக்கு ரிட் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க, இதனுடைய முதற்கட்ட விசாரணைக்கு பிறகு அந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கியதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 17ஆம் தேதி நேற்றைய தினம் வந்து இந்த விசாரணைக்கான தீர்ப்பை வந்து அந்த நீதிபதிகள் குழாம் அறிவிச்சிருந்தாங்க. அதுல முதலாவது விஷயம் அவங்க சொன்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தை ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய போலீஸ் மா அதிபராக இருந்த ஒருவர் சட்டத்திற்கு முரணாக இப்படி நீதிமன்றத்துக்கு வராமல் தலைமறைவாக இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு குற்றம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்களை இப்படி நடந்து கொள்வார்கள் என்றால் சாமானிய மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது எப்படி நம்பிக்கை வரும்? எனவே இவரை உடனடியாக கைது செய்து மன்றுக்கு முன்னிலைப்படுத்துங்கள். இரண்டாவதாக, இவருக்கு யாரெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தார்களோ, அடைக்கலம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ராவாக அவங்க சொல்லி இருந்தது இங்கே குறிப்பிட்டு பேச வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்போது தேசபந்து தென்னக்கோனுக்கு இருக்கிற இரண்டு சாய்ஸ், ஒன்று என்னன்னு கேட்டா, குற்றத்தை ஒற்றுக்கொண்டு முறையாக கடந்த கால விஷயங்கள் எல்லாம் மறந்து நல்ல பிள்ளை மாதிரி மன்றுக்கு முன் வாரது, இல்லையா இஷாரா செவ்வந்தி மாதிரி எங்காவது ஒரு நாட்டுக்கு பாஞ்சு போறது, விமான நிலையத்தினூடாக போக முடியாது. இந்த ஒரு விஷயம் குறித்து ஆல்ரெடி நீதிமன்றம் வந்து ஒரு பயண தடையும் அவருக்கு விதிச்சாச்சு. எனவே இவர் வந்து கடல் மார்க்கமாக நாட்டை விட்டு ஓடி போற ஒரு சம்பவம் மட்டும்தான் அவர் முன்னே இருக்கிற விஷயமாக நமக்கு பார்க்க முடியுது. இங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி பிடியான பிறப்பிக்கப்பட்டாச்சு, ஓப்பன் வராண்டும் ஓர்டரும் போடப்பட்டாச்சு. இந்த சந்தர்ப்பத்துல சட்டமா அதிபர் எதற்காக இப்போதைக்கு இந்த கைது வேண்டாம் என்று சொன்னாருன்றதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, ரிட் மனு தாக்கல் செஞ்சதே சட்டத்துக்கு விரோதமான ஒரு விஷயம். தன்னை கைது செய்வாங்க அப்படின்னு ஒரு ஊகம் இருக்கிற போதுதான் ரிட் மனு தாக்கல் செய்யப்படணும். ஆனா ஆல்ரெடி இந்த ஒரு ஓர்டர் வந்ததுக்கு பின்னால ரிட் மனு என்பது கிடையாது என்பதுதான் சட்டவாக்கம். இந்த ஒரு விஷயம் தெரிந்து கொண்டு சட்டமா அதிபர் எதற்காக போலீசாருக்கு சிஐடியினருக்கு இவரை கைது செய்வதற்கான எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுறாங்க அப்படின்ற ஒரு ஆர்டரை கொடுத்தாரு என்பதுதான் இன்னைக்கு அரசியல் மட்டத்துல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. அப்படியாக இருந்தால் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யாமல் இருப்பதற்கு பல்வேறு சக்திகளினுடைய தலையீடு இருந்திருக்கலாம் என்பது இன்னைக்கு சாதாரண மக்களுக்கு தெரிகிற ஒரு விஷயம். சும்மா சாதாரண மக்களை கஞ்சாவை வச்சு குடுவை வச்சு கதற கதற பிடிச்சிட்டு போறதை பார்க்க முடியுது. பிடிக்கணும்னு நினைச்சா அதுக்கான காரணங்களை அவங்களை உருவாக்கிக்குவாங்க. பிடிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டா என்னதான் சட்டங்கள் வந்தாலும் கோர்ட்ஸ் ஆர்டர் வந்தாலும் அதை அவங்க செய்ய போறலன்னு ஒரு விஷயம் தென்னக்கோன் அவங்களோட விஷயத்துல திட்ட தெளிவாக மக்களுக்கு தெரிகிற விஷயமாகவும் அது ஒரு விமர்சனமாகவும் இப்ப பார்க்கப்படுறதை பார்க்க முடியுது. இப்ப நிசாம் காரியப்பர் அவருடைய பாராளுமன்ற உரையில சொல்லியிருந்தாரு, தேசபந்து தென்னக்கோனை ஈஸியா பிடிச்சிடலாம், பிடிக்கிறதுக்கான எல்லா வழிவகைகளும் இருக்குது. அதுக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், ரிட் மனு தாக்கல் செய்யும் பொழுது சம்பந்தப்பட்டவர் அதுல கைச்சாத்துல உண்டு. ரெண்டாவது வந்து தியூரம் பிரகாஷ அவர் வந்து சைன் பண்ணணும். தியூரம் பிரகாஷ சைன் பண்ணினவர் அவர்கிட்ட கேட்ட தெரியும் இவர் எங்க இருக்கிறாருன்னு. அவர் முன்னாலே தானே அவர் சைன் பண்ணியிருப்பாரு. ஒன்று அவர் இருக்கிற இடத்துக்கு இந்த தியூரம் பிரகாஷ சைன் பண்ண போனவர் போயிருக்கணும், இல்லைன்னா தேசபந்து தென்னக்கோன் இவர் இடத்துக்கு வந்திருக்கணும். இவங்களை விசாரிச்சாலே தெரிய வந்துடும் தேசபந்து தென்னக்கோன் கடைசா எங்க இருந்தாருன்றது. இதெல்லாம் செய்வாங்களா என்ன அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் முன் வச்சிருந்தாரு. இப்படி பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விமர்சனங்கள் தேசபந்து தென்னக்கோனுக்கு இருந்தாலும் கூட போலீசார் இதுவரைக்கும் அவரை கைது செய்யல. ஒரு நாட்டுடைய முதற் பிரஜை, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இப்ப வந்திருக்கு. பட்டலந்த ஒரு விஷயம் அவரை துரத்த ஆரம்பிச்சிருக்குது. சட்டம் ஒழுங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய இந்த நாட்டுடைய முதற் பிரஜை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை இந்த ஒரு விஷயம் துரத்த ஆரம்பிக்குது. ஒரு அடிமட்டத்தில் இருக்கின்ற குடு பிசினஸ் செய்கின்ற ஒரு இஷாரா செவ்வந்தி போன்றவங்க அவங்களையும் சட்டம் துரத்துறதுனால நாட்டை விட்டு ஓடி போற இந்த மூணு பேரையும் ஒரே தராசுல வச்சு பார்க்க வேண்டிய ஒரு அவலம் தான் இப்ப நாட்டுக்கு வந்திருக்குது. அப்படியாக இருந்தால் நமது நாடு கடந்த காலங்கள்ல எதை நோக்கி பயணிச்சிருக்கி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுது. எனவே இப்படியான அவலங்கள் வந்து எந்த நாடுகளிலும் இருக்காது என்பதுதான் எமது பார்வை. இப்படியான ஒரு நாடு எப்படி உலக அளவில் அதனுடைய கீர்த்தியை உயரச் செய்யும், பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, மருத்துவ ரீதியாக என்ன வகையான முன்னேற்றத்தை அந்த நாடு அடைய போகுது என்பதுதான் நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒரு காலத்துல நல்ல அதிகாரிகளுக்கு வேலை செய்ய முடியாது, அவங்க அதை நாட்டை விட்டு ஓடினாங்க. ஆனா இப்ப முறையில்லாம இருந்த அதிகாரிகளுக்கு இங்க வாழ முடியாம நாட்டை விட்டு ஓடுகின்ற சூழல் மாறி இருக்குது என்பது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. தேசபந்து தென்னகோனுடைய கேஸ்ல அந்த போலீஸ் அந்த செக் பாயிண்ட்ல இவங்களை பிடிச்சு நிறுத்தி வைத்தியசாலைக்கு அனுப்பி வச்சு வெலிகம போலீசாருக்கு இவங்களை பாரம் கொடுத்த அந்த ஓஐசியும் அந்த செக் பாயிண்ட்ல இருந்து அந்த பரிசோதனை செஞ்ச 2 பேரும் இத்தாலிக்கும் அதே போல இஸ்ரேலுக்கும் தப்பிச்சு போனாங்க என்றதெல்லாம் கடந்த காலத்துல பார்த்தோம். பல தடைகளை தாண்டித்தான் பலம் பொருந்திய மனிதர்கள் சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிலை மாறட்டும் என்று கூறி மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.